இப்போ அடுத்து வேற ஏதாவது சித்தர் பற்றி நாங்கள் இல்லை மக்களே கேட்குறாங்க. வேற ஏதாவது சித்தர் பற்றி இருந்தாலும் கொஞ்சம் இந்த தொகுப்பில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார். ஏன்னா நீங்கள் நிறைய தொகுப்பில் சொல்லியிருக்கீங்க, எங்கே எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் ஒரு ஜீவ சமாதியில் போய் ஒரு 10 நிமிஷம் போய் உட்காந்துட்டு வாங்க, எந்த பிரச்சனைலாம் தீரும்.
ஆமா, நீங்க 5 நிமிஷம் போய் உட்கார்ந்தாவே உங்களுக்கு மன நிம்மதியாயிடும். ஒரு பல பிரச்சனைகள் இருக்கும், நிறைய வந்து நம்மளால இப்ப கடன் தொல்லை என்னென்னமோ இருக்கும் நமக்கு. ஒருத்தருக்கு இன்னைக்கு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அப்ப நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒண்ணு இறை ஆற்றல், நம்ம ஆன்மீகத்துக்குள்ள போகணும்.
ம்.
ஒண்ணு கடவுள் வழிபாடு, இல்லைன்னா சித்தர்கள் வழிபாடு.
ஓகே.
கடவுள் வழிபாடை விட சித்தர்கள் வழிபாடு வரும்போது ஒரு மனிதனா தன் உடலை வருத்தி காயக்கல்பம் பண்ணி ஜீவசமாதி ஆயிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய பவர், எவ்வளவு பெரிய மனம் இருந்திருக்கும், வலிமை.
வலிமை. வணக்கம் சார்.
வணக்கம். ஓகே,
சார், நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய சித்தர்கள் பற்றி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக கூட மாயம்மான்ற சித்தரை பற்றி நல்லா சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்து வேறு ஏதாவது சித்தர் பற்றி நாங்கள் இல்லை மக்களே கேட்குறாங்க. வேறு ஏதாவது சித்தர் பற்றி இருந்தாலும் கொஞ்சம் இந்த தொகுப்பில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா நான் சொல்றேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 100-150 ஜீவசமாதிகளுக்கு நான் போயிருக்கேன் நேரடியாக.
ம்.
ஒரு 20 ஜீவசமாதியோட குரு பூஜையெல்லாம் நான் போய் கலந்துருக்கேன்.
ம்.
நான் வந்து ஒவ்வொரு ஜீவசமாதியும் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் நான் பகிர்ந்துக்கிறேன்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சித்தரை பற்றி நம்ம பார்ப்போம்.
பொள்ளாச்சி. ம்.
ஆமாம், அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு சுவாமிகள் சித்தர்.
அழுக்கு சுவாமிகள்.
ஆமாம், அழுக்கு சுவாமிகள் சித்தர்.
ஓகே.
இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து சேத்துமடை போகிற வழியில் வேட்டைக்காரன் புதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு, ஒரு கிராமம்.
ஓகே. ஓகே.
கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோயில்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஓ சரி சரி.
அந்த மாசாணியம்மன் கோயிலுக்கு அடுத்த ஸ்டாப் தான் இது, வேட்டைக்காரன் புதூர்.
ஓகே.
அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் இவரோட ஜீவசமாதி இருக்குது. இவரோட ஜீவசமாதி வந்து பார்த்தீங்கன்னா 1919 இவர் ஜீவசமாதி அடைஞ்சார்.
19.
ஆமாம், 1919 ஜீவசமாதி அடைஞ்சார். இவர் வந்து பொதுவாகவே வந்து சித்தர்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். எங்கேருந்து வந்தாங்க, அவங்களோட பேர் எப்படி என்னன்னுமே தெரியாது.
ஆமாம்.
மக்களாக ஒரு பேரை வந்து சொல்லும்போது அதுதான் அவங்களோட பேராக மாறிடும்.
பேராவே வரும். ஆ.
இவருக்கு வந்து அழுக்கு சுவாமிகள் எப்படி வந்தது அப்படின்னா, இவர் வந்து பல நாட்கள் குளிக்காம இருப்பார், அப்படியே தான் இருப்பார், அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருப்பார்.
ஓகே.
வரவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பார். எல்லாமே இவருக்கு நல்ல, இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டு வராங்க அப்படின்னா ஒன்று கொடுத்தாருன்னா அவர் சரியாயிரும்.
ஓகே.
அப்போ ஜனங்க வந்து என்ன பார்த்துட்டாங்க, காலப்போக்கில் இவருக்கு வந்து அங்கே ஒரு சித்தரா அழுக்கு சுவாமி அழுக்கு சுவாமி அப்படின்ட்டாங்க. கடைசியில் காலப்போக்கில் அழுக்கு சுவாமிகள்னு வந்துருச்சு.
அழுக்கு சுவாமி சித்தர்கள்ன்ற பேரே வந்துருச்சு. ஆ ஆ.
அதனால அவருக்கு வந்து அழுக்கு சுவாமிகள் சித்தர். அதான் இவரோட ஜீவ சமாதி அங்கே தான் இருக்குது.
ஓகே.
இந்த ஜீவ சமாதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஐயாவே வந்து வழிபட்டிருக்காரு.
ம். ஓகே.
ஆமாம், அது வந்து நிறையா பூஜைகள்லாம் செஞ்சு நிறையா அவர் வந்து அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அவர்.
ம்.
இவரோட சீடர் வந்து சேலத்துல இருக்காரு.
ஓகே.
அழுக்கு சுவாமிகளோட சீடர் வந்து அப்பா பைத்தியம் சுவாமிகள்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம இதுல விரிவா நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா இவரோட ஜீவ சமாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அற்புதமா இருக்கும். நீங்க உள்ள போய் ஒரு 30 நிமிடம் இவரோட ஜீவ சமாதியில உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா நீங்க நிறைய தொகுப்புல சொல்லியிருக்கீங்க, எங்க எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் ஒரு ஜீவ சமாதியில போய் ஒரு 10 நிமிஷம் போய் உட்காந்துட்டு வாங்க, எந்த பிரச்சனைனாலும் தீரும்.
ஆமா, நீங்க 5 நிமிஷம் போய் உட்கார்ந்தாவே உங்களுக்கு மன நிம்மதியாயிடும்.
ம்.
ஒரு பல பிரச்சனைகள் இருக்கும், நிறையா வந்து நம்மளால இப்போ கடன் தொல்லை என்னென்னமோ இருக்கும் நமக்கு.
ம்.
ஒருத்தருக்கு இன்னைக்கு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அப்ப நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒண்ணு இறை ஆற்றல், நம்ம ஆன்மீகத்துக்குள்ள போகணும்.
ம். ம்.
ஒண்ணு கடவுள் வழிபாடு, இல்லைன்னா சித்தர்கள் வழிபாடு.
ஓகே.
கடவுள் வழிபாடை விட சித்தர்கள் வழிபாடு வரும்போது ஒரு மனிதனா தன் உடலை வருத்தி காயக்கல்பம் பண்ணி ஜீவசமாதி ஆயிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய பவர், எவ்வளவு பெரிய மனம் இருந்திருக்கும், வலிமை, உடல் சுத்தியும் மன சுத்தியும் எப்படி கொண்டு வந்திருப்பார், எத்தனை ஆண்டுகள் அவர் தவ வாழ்க்கைக்காக தன்னை ஒப்படைச்சிருப்பாரு.
ம். ம். வலிமை. ம். ம்.
10 ஆண்டு காலமா, 20 ஆண்டு காலமா, எத்தனை ஆண்டுகள் நமக்கு தெரியாது. அவங்க தான்.
அந்த பொறுமை.
அப்ப அவங்க இடத்துல போய் நம்ம உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணிட்டு வரும்போது எவ்வளவு நல்லா இருக்கும்.
ம்.
இந்த 30 நிமிஷம் இவர்கிட்ட போய் நீங்க தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமா உங்களோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
இவருக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க.
ஆ.
பக்கத்துல ஆனைமலையிலேயே வந்து ஒரு சித்தர் இருக்காரு, பிள்ளையார் சித்தர்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
நிறையா இருக்காங்க. நீங்க வந்து ஒரு சித்தரை நீங்க கனெக்ட் பண்ணும்போதே அவங்களோட சீடர் ஒருத்தர் இருப்பாங்க, குருமார் ஒருத்தர் இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க யாரோ ஒரு குருமார், குருவை வச்சுதான் நான் பொதுவாகவே நான் சொல்றது, உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்க ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும்.
ம். ம்.
குரு தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நம்ம குருவோட கனெக்ட் ஆக முடியும். நீங்க அது ஒரு இந்த ஜீவ சமாதி, இந்த சித்தர், எந்த சித்தரா வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
அப்ப நீங்க யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட தான் கேட்க முடியும். இப்ப நம்ம எப்படி நம்ம வீட்டுல ஒரு வேலை நடக்கணும், அம்மா அப்பாட்ட கேட்கிறோம். நம்மளோட வாழ்க்கையை மாற்றம் அப்படின்னா நம்ம ஒரு குருவை தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம். ம்.
அதனால நீங்க வந்து ஒரு ஜீவ சமாதியை குருவா தேர்ந்தெடுத்து நீங்க என்ன கேட்டாலும் அங்க கண்டிப்பா நடக்கும். இந்த அழுக்கு சுவாமிகளோட ஜீவ சமாதி கண்டிப்பா போயிட்டு வாங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப அற்புதமா நிறைய அற்புதங்களை கொடுத்தவர் இவர்.
என்னென்ன அற்புதங்கள் சார் செஞ்சிருக்காரு?
அதாவது என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், இன்னைக்கு பணம் நிறையா இருக்கு நம்ம கிட்ட.
ம். ம்.
ஆனா என்ன சொல்றோம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்றோம்.
செல்வம் சொல்லி. ஆமா.
நோய் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பிடிக்கும், அவன் வந்து உடம்பு வந்து வருந்துற அளவுக்கு நோய் இருக்கும். அந்த நோய்கள்லாம் அவர் நோய் பிணிகள்லாம் போக்கியிருக்கார் மக்கள்கிட்ட.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க வந்து நிறையா மருந்துகள்லாம் தயார் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவபாசனத்தை வந்து கையாண்டிருக்காங்க. நவபாசனம்னா 9 விதமான பாசனங்கள்.
ஓகே.
அந்த 9 பாசனங்கள் என்னன்றதெல்லாம் அடுத்து நம்ம ஒரு இதில் பார்ப்போம்.
கண்டிப்பா. அது ஒரு தொகுப்புல பண்ணிடலாம்.
அதை சுத்தி பண்ணாதான் நம்ம உள்ள சாப்பிட முடியும்.
ம், ம்.
இன்னைக்கு பழனி முருகர் நவபாசன சிலை தான்.
ஓகே.
அதில் பிரசாதம் கொடுத்து அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு பிரசாதமும் ஒவ்வொரு மாதிரி வியாதியை போக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி தான் இவங்க விபூதி தான் கொடுப்பாங்க. ஆனால் விபூதி இருக்காது. உள்ள வந்து நவபாசனது ஏதோ ஒரு வகையில பருப்பமோ ஏதோ ஒன்று வச்சு தான் அதில் வச்சு தான் கொடுப்பாங்க
நான் இப்ப அடுத்து அதான் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு பிரசாதம் தருவாங்க. இப்ப நீங்க சொன்ன அந்த அழுக்கு சாமி என்ன பிரசாதம் மக்களுக்கு தருவாங்க?
விபூதி.
ஆ.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இப்பயும் நீங்கள் அவர் கோயிலில் போனீங்கன்னா கம்மங்கஞ்சி கொடுப்பாங்க.
ஓகே.
அவருக்கு கம்பு ரொம்ப பிடிக்கும்.
ஓ! ஆ.
கம்மங்கஞ்சி போனீங்கன்னா அங்கே சாப்பிட்லாம். நீங்கள் அங்கே போனீங்கன்னா கம்பு கூட வாங்கிட்டு போய் கொடுங்க, பிரசாதமாக அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஓகே. Okay, okay.
இப்போ நம்ம ஒரு சித்தர் வந்து நமக்கு கொடுக்குற விபூதி எடுத்து நெத்தியில் வச்சாவே சரியாயிரும்.
ம், ம், ம்.
அது அவ்வளோ பெரிய மருந்து, பவர் ஒரு விபூதி தான்.
அவ்வளோ பவர் இருக்கு. ஓகே. ஓகே.
ஆனால் அதை வச்சு நம்ம நெத்தியில் வச்சோம்னா எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போய் விபூதி வைக்கிறதுக்கு நமக்கு பவர் எப்படி இருக்கு, அதே மாதிரி சித்தர் கோயிலில் போய் விபூதி வைக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கும்?
ஆமா.
அப்போ சித்தர்கிட்டே நம்ம வாங்கி வச்சா எப்படி இருக்கும்?
ம், ம்.
அந்த மாதிரி தான் அவர் நிறையா மாற்று அற்புதங்கள் கொடுத்துருக்காரு. அங்கே உள்ள செல்வ வளங்கள் எல்லாத்தையும் நல்லா பாதுகாத்து இன்னைக்கு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஏரியா அது. நம்ம அந்த தாராளமாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா இயற்கை சூழ்ந்த இடம், ஒரு அற்புதமான இடம்.
ஓகே, ஓகே.
நீங்கள் போனால் திரும்ப வரவே மனசு வராது.
ஓகே.
அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். எந்த ஒரு ஒரு சின்ன சத்தம் கூட கேட்காது.
ம்.
நீங்க
இப்போ நிறைய மக்கள் வந்து அந்த மாதிரி இடத்த தான் ரொம்ப தேடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தா ஒருத்தராச்சும் அந்த கோவிலுக்கு போய் கண்டிப்பா நீங்க வழிபட்டு வரணும். நீங்களும் ரொம்ப அழகாவே ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு சித்தரை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கீங்க சார். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி.
கண்டிப்பா.